வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க புதிய கமிட்டியை அறிவித்தது உழவர் உழைப்பாளர் கட்சி. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழா கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காரணம்பேட்டையில் உள்ள உழவர் உழைப்பாளர் கட்சியின் தலைமை அலுவலகமான உழவாலயத்தில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழா மற்றும் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் சொல்லேர் உழவர் செல்லமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய மாநில அரசை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வெளிநாடுகளில் இருந்து பாமாயிலை இறக்குமதி செய்வதற்கு பதிலாக தேங்காய் எண்ணெய்க்கு மானியம் வழங்கி ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும். மழைப்பொழிவு இல்லாமல் கடும் வறட்சியில் பாதிக்கப்பட்டுள்ள திண்டுக்கல், திருப்பூர் மாவட்ட விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் அளிக்க வேண்டும். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் கூறியது போல கரும்பு டன்னிற்கு நான்காயிரம் ரூபாயும் நெல் குவிண்டாலுக்கு மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயும் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆனைமலை, நல்லாறு, பாண்டியாறு, புன்னம்புழா, மேயாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்தை விவசாய பணிக்கு பயன்படுத்த வேண்டும். அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலையில் வேலம்பட்டி என்ற இடத்தில் நீர்நிலை புறம்போக்கில் கட்டப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும். பால், தேங்காய், வெங்காயம், பருத்தி, மக்காச்சோளம் ஆகிய பயிர்களுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். கூட்டுறவு சங்கங்களுக்கு விரைந்து தேர்தல் நடத்த வேண்டும். டெல்டா பகுதிகளில் நெல் மூட்டைகள் நனையாமல் இருக்க உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பேசிய உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் சொல்லேர் உழவர் செல்லமுத்து கூறுகையில், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்க கட்சி சார்பில் புதிய கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது எனவும், இந்த கமிட்டியில் செயலாளர் பாலசுப்ரமணியன் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் ஈஸ்வரன், மகுடீஸ்வரன், ஈஸ்வரமூர்த்தி, சின்னசாமி, மகாலிங்கம் ஆகியோர் செயல்படுவர் எனவும் தெரிவித்துள்ளார்.
இதிலே என்னுடைய சங்கடம் எல்லாம் என்னவென்றால், நாம் ஏதோ ஒரு மிகப்பெரிய லட்சக்கணக்கான கூட்டத்தை வைத்திருப்பதைப் போல, போனதும் ஒருவன் அழைத்து கூட்டணிக்கு உட்கார வைத்து பேசுவதைப் போல, நாம் ஒரு முடிவெடுக்க முடியாமல் தவிப்பதைப் போல மக்களுக்கு தலைவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் போய் அவர்களை அண்டி அணுகி பேசி திருப்பி பேசி பதில் வாங்கி சீவனுக்கு அந்து போயிருக்குங்க. அது போறவனுக்கு தான் தெரியும். நான் அந்த காலத்துல கலைஞர்கிட்ட இருந்து எம்ஜிஆர் இருந்து ஜெயலலிதா கிட்ட இருந்து போய் கூட்டணி பேசியாச்சு. ஆனா அன்றைக்கு அவர்களுக்கு இருந்த தரம் கண்ணியம் இன்றைக்கு இருக்கிற தலைவர்களுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது.
கலைஞர்கிட்ட இருந்த தரம் ஸ்டாலின் கிட்ட இருக்கோம், அண்ணாமலை கிட்ட இருக்குன்னு எதிர்பார்க்க கூடாது. மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற கொடுக்க மாட்டேங்கிறேன்னு எத்தனை ஆள் வச்சிருக்கோம் நம்ம, எத்தனை லட்சம் பேர் வச்சிருக்கோம். ஒண்ணுமிருந்து பத்து அண்ணன் சொன்னபடி பத்து செவன்டி போரை வச்சுக்கிட்டு அப்படியே தப்பில் ஓட்டிட்டு இருக்கிறோம்.
நீங்க உங்க ஒரிஜினலே அத்தனை அண்ணாமலை கூட ஒரு காலத்துல நீங்க தான் பெரிய தலைவர்.
அது ஒரு காலத்துல ஒரு காலத்துல நான் ஏத்தோட்டியே முந்நூறு போட்ட மிளகாய் எடுத்துட்டான் எங்க அப்பாரு.
அண்ணா நீங்க ஆமா.
அது அந்த காலம், அந்த காலத்து பெருமை பேசி இந்த காலத்துல சாப்பாட்டுக்கு ஆகுமா?
இன்னைக்கு இன்னைக்கு அண்ணா அண்ணாமலை நீங்க சொல்லி ஒன்று கேட்கலன்னு கோவம் வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா இல்ல, அதெல்லாம் சூழ்நிலைக்கு அவரவர் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்கணுங்கிற சூழ்நிலை இருக்கும், ஆயிரம் சூழ்நிலை இருக்கும். அது வேண்டாம், அந்த விவாதமே வேண்டாம். அதனால போன இடத்துல எத்தனை கஷ்டப்படுற ஒருத்தர்கிட்ட பேசுறதுன்னா, ஒருத்தர்கிட்ட போய் பேசுறதுன்னா இங்கிருந்து சொல்றதுக்கு ரொம்ப லெவுகா இருக்கு. அதனால என்னால இந்த கஷ்டம் பட முடியாது. எனக்கு அரசியல் வேண்டாம், புகழும் வேண்டாம், பெருமையும் வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், எனக்கு சனினே வேண்டாம். ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர் மகுடீஸ்வரன் தான் கூட்டிட்டு போனார். அவங்க ஊர்ல ஒரு வாரிய தலைவர் வீட்டுக்கு அளவுக்கு. அவரு டிஎம்கே ஏடிஎம்கேல வாரிய தலைவர், டிஎம்கே வந்த உடனே டிஎம்கே வந்து வாரிய தலைவர். ஒரு நூறு ஏக்கர் தோட்டத்துக்குள்ள ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. அன்னூர்ல இரநூறு கோடி இரநூறு ஏக்கர்ல பங்களா காலேஜ் கட்டியிருக்காரு. சித்தோட்டில் இருபது ஏக்கர்ல பள்ளிக்கூடம் வச்சிருக்காரு. தாளவாடியில இரநூறு ஏக்கர் பூமி வச்சிருக்காரு. என்னை ஒருத்தர் கேட்டார், எனக்கு அவர் வாரிய தலைவர் எவ்வளவு சம்பாதிச்சிருக்காரு, நீங்களும் வாரியத்துக்கு வந்தீங்கல்லான்னு கேட்டார். சாகராம இருந்தது, நம்மளும் வாரியத்திலிருந்து எப்படி சம்பாதிக்கணும்? நான் சொன்னேன், எனக்கு கல்லூரி வேண்டாம், பங்களா வேண்டாம், தாளவாடியில் இடம் வேண்டாம், அங்க பூமி வேண்டாம், சைட்டு வேண்டாம், பைனான்ஸ் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். எனக்கு உடம்பில உயிர் இருக்க வரை சாப்பாடும் இந்த காருக்கு டீசல் இருந்தா போதும்பா, எனக்கு வேற எதுவும் தேவையில்லை, எனக்கு ஆசையும் இல்லை. அப்புறம் எதுக்கு போய் இப்படி ஆசைப்பட்டு ஈஸ்வரன் சொல்லி மகடீஸ்வரன் சொல்லி நான் போய் அவங்ககிட்ட கெஞ்சி இவங்ககிட்ட கெஞ்சி, உங்களுக்கெல்லாம் ஆசை இருக்கு, எப்படியாவது இப்ப சட்டமன்றத்துக்கு கொண்டு போகணும், இவர் போய் பேசணும், நம்ம குறைய பேசணும், உங்களுக்கு ஆசை இருக்கிறது உண்மை. அதுக்கு எத்தனை நான் ஒருத்தனா எத்தனை கஷ்டப்படுறது, எத்தனை நாளைக்கு கஷ்டப்படுறது? ஐம்பது வருஷம் மோட்டார் சைக்கிள் ஓட்டி, கார் ஓட்டி, நானா ஓட்டி, நானா ஐயோ. இங்க இப்ப இந்த கூட்டத்துக்கு காலையில சேர் நான் எடுத்து போனேன். பொழுதோட சமையல்காரங்களை புடிச்சுட்டு சந்திரசேகரன் புடிச்சுட்டு கொடி கட்டினேன். பொழுதோட ராத்திரி எட்டு மணி வரைக்கும். என்ன தலையெழுத்தாது? எதுக்கு இந்த வேதனை? உங்களையும் வேதனைப்படுத்தி நானும் வேதனைப்பட்டுக்கிட்டு இந்த அக்கப்போரே வேண்டாம்னாலும் அப்புறம் மரியாதை இல்லாமல் போயிடும். நம்மளும் அங்கங்க பத்து பேர்த்த பழகி வச்சுக்கிட்டோம். எல்லாரும் நம்ம ஆளுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யாரோ பத்து பேர் நம்மளை கேட்கறதுக்கு நம்ம பதில் சொல்ற அளவுக்கு பழகி இருக்கிறோம். பத்து பேர் நம்மளை தான் கேட்கறாங்க, நம்ம தான் பதில் சொல்லணும். அதற்குண்டான நிலையாவது நம்ம எடுத்தாகணும். இப்ப கட்சி வருதா, ஓட்டு கிடைக்குதா, சீட்டு கிடைக்குதா, கட்சி வருதா அப்படின்லாம் இல்லை. ஆனா நம்மளையும் மதிச்சு கேட்கறாங்கள ஒருத்தன், எங்க தடவை சீட்டு கேட்டு பாருங்களேன், சீட்டு கேட்டு பாருங்களேன். மனுஷன் சொன்ன மாதிரி சொல்லித்தான் முதலில் தீர்மானமே போட்டுக்கலாம். ஒரு சீட்டு பிஜேபி கொடுத்தா ஆதரிப்போம். எனவே இப்ப இந்த தேர்தலை பொறுத்தவரை தயவு செஞ்சு என்னுடைய கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் பற்றி ஆய்வு நடத்த, தேர்தல் சூழ்நிலைகளை அனுசரித்து ஒரு முடிவெடுக்க நான் இன்றைக்கு ஒரு கமிட்டியை நியமிக்கிறேன். அந்த கமிட்டிக்கு தலைவராக இபி அவர்களும், செயலாளராக திருநாவுக்கரசு அவர்களும், உறுப்பினராக மாநில செயலாளர் ஈஸ்வரன் அவர்களும், ஈரோடு தலைவர் மகடீஸ்வரன் அவர்களும், திருப்பூர் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களும், கோவை செயலாளர் சின்னசாமி அவர்களும், கோவை பொருளாளர் மகாலிங்கம் அவர்களும் செயல்படுமாறு பணிவோடு உங்களின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வாரத்துக்கு ஒருக்கா கூடுங்க, அன்னைக்கு என்ன சூழ்நிலையை அனுசரிங்க. இந்த கமிட்டியே போய் சீட்டு கேளுங்க, கமிட்டியை தபால் அனுப்புங்க, இல்ல கமிட்டி கூடி நாளைக்கு என்ன பார்க்கணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. நான் உங்க கூடவே ஓடியாரேன். நானா முடிவெடுத்து நானா கெடுத்தோங்கிற பேரு எனக்கு வேண்டாம். இல்ல சரிதானே? நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க உள்ள உங்களை எல்லாம் கலந்துக்குங்க. இந்த கமிட்டியில் இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான வீட்டை யோசனை கேளுங்க, கலந்துக்குங்க. அதனால இந்த கமிட்டி செயல்பட்டு முடிவெடுக்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு அனுமதி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். பிரதமர் இருபத்தஞ்சாம் தேதி இங்கே வரார், பல்லடத்துக்கே வரார். அன்றைக்கு இந்த வழியாக வந்தால் இந்த கட்டட திறப்பு விழாவுக்கு ஏற்பாடு செய்ய முடியுமா என்கிற கேள்வி இருக்கிறது. அதற்கான முயற்சி தொடர்கிறது. ஆனா ரோட்ல வர்றாரா ஹெலிகாப்டர்ல போயிடுறாரான்னு இன்னும் முடிவாகல. அதனால ரோட்ல வந்தா நிச்சயமா அதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்றும் நாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை. எனவே அந்த திருமண தகவலையும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. அதே போல ராஜரீகா அவர்கள் ஒரு அவர்களுடைய தோட்டத்திலே, கல்லல் பகுதியிலே அவருடைய நூறு ஏக்கர் தோட்டத்திலே ஒரு பத்து குடிலை நிறுவி அங்கு வாரந்தோறும் நான்கு நாட்கள் மருத்துவ சிகிச்சை அளிக்கிறார்கள். ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் நலம் பெற்று சென்றிருக்கிறார்கள். முக்கியமாக இடுப்பு வலி, கால் வலி, மூட்டு வலியை அவர்கள் அந்த வர்மக்கலையின் மூலமாக எங்கே கோளாறு இருக்கிறதோ அதை சரி செய்து சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மருத்துவ சேவை நம்முடைய பகுதிக்கு இங்கே எல்லாரும் போயிருக்காங்க. ஈஸ்வரன் போயிருக்காரு, ராமசாமி போயிருக்காரு, மற்ற பங்காளிக்கு போயிருக்காரு, அந்த மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. எனவே அந்த மருத்துவ சேவை இந்த பகுதியிலும் நம்முடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை ஏற்று விரைவில் அந்த மருத்துவமனை இந்த உழவாலயத்தில் துவங்கப்பட்டு அந்த சேவை இங்கும் துவங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.